DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பகரமான மகிழ்ச்சியான காலையிலே இந்த புனிதமான மாதத்திலே மழை பொழிந்து ஒரு எங்களுடைய தேசம் விழிப்படைந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு செயற்திட்டங்கள் நமது மண்ணில் நடைபெறுகின்றன. சுற்றுச்சூழலை, இயற்கையை நேசிக்கின்ற ஒரு செயற்பாடு, ஒரு லட்சம் விதைகளை வீசுகின்ற ஒரு செயற்பாடு. அது இந்த வனப்பகுதியில் விதைப்பந்து திருவிழா. பாருங்கள், இது கட்டாயம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். விதைப்பந்து திருவிழா. காடுகளிலே சிறப்பாக வளரக்கூடிய மரங்களுடைய விதைகளை உருட்டி பந்துகளாக்குதல், இது ஒரு ஒரு செயற்திட்டம், நேச்சுரல் செயற்திட்டம். அதை பந்துகளாக்கி அடர்ந்த காடுகளுக்கு, காடுகளில் வெளியாக இருக்கிற பிரதேசங்களுக்கு அந்த விதைகளை எறிதல். ஸோ மழை காலத்தில் எறிவதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான மரங்களை, மீள் காடுகளை உருவாக்குகின்ற செயற்திட்டம் இதுதான் இன்று எங்களுக்கு இந்த தேசத்தை விடிவு பெற வைக்கின்ற நேச்சுரலிசம், சூழல். இது இந்த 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 புனிதமான காலத்தில் நாங்கள் இதில் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இதை செய்திருக்கிறார்கள் கிளிநொச்சியில். கிளிநொச்சி விவேகானந்தா வித்தியாலய பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள் எல்லோரும் சேர்ந்து, அதே போல கிளிநொச்சி மத்திய மகாவித்தியாலய மாணவர்கள் எல்லோரும் சேர்ந்து இதற்கு ஒரு நிபுணத்துவ வழிகாட்டலை பாருங்கள். பல்கலைக்கழகங்கள் என்ன செய்ய வேண்டும், இதற்கு ஒரு நிபுணத்துவ வழிகாட்டலை தென்கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் எம் ஏ நியாஸ் அகமத் அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார். மத்திய சுற்றாடல் அதிகார சபை மற்றும் வன பாதுகாப்பு திணைக்களம், தொண்டர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லோரும் சேர்ந்து அடர்ந்த அக்ராயன் பிரதேச காட்டு பிரதேசத்திலே வெளியான இடங்களிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விதைப்பந்து திருவிழா இந்த மாரி காலத்திலே சென்ற கிழமை நடைபெற்றிருக்கின்றது. அவர்கள் இன்னும் பல விதைப்பந்து திருவிழாக்களை ஒவ்வொரு பிரதேசங்களிலேயும் மக்கள் விழிப்புணர்வோட மேற்கொள்ள இருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய பசும புரட்சி செயற்திட்டம். அப்ப இதை ஊக்குவிக்க வேண்டும். இன்னும் சமூக செயற்பாட்டாளர்கள், இன்னும் அரசியல்வாதிகள், இன்னும் என்ஜிஓஸ், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இதில் இணைய வேண்டும். அப்ப இது எமது பாடசாலை மாணவர்கள், இதுதான் அவர்கள் அந்த பாடசாலைகளை இணைத்ததன் நோக்கம். எங்களுடைய அடுத்த சந்ததி நாங்கள் முழுக்க அந்த அதை நோக்கமாக வச்சுத்தான் செயற்பாடுகள் செயற்திட்டங்களை நிறைவேற்றுகின்றோம். இந்த மாணவர்களை கொண்டு அந்த விதைகளை உருட்டி எடுப்பது, விதைகளை பொறுக்குவது, அந்த மாணவர்களுக்கு அந்த மனப்பாங்கை ஏற்படுத்தல். பாருங்க, அப்போ ஒருத்தரை செயலில் விட்டால் தான் அனுபவங்களை அனுபவங்களால் அனுபவங்கள் மூலம் வழங்கப்படுகின்ற கல்விதான் நிலையானது. ஆக இந்த பாடசாலைகள் முன்னுதாரண பாடசாலைகள், நான் அந்த பெஸ்ட் ப்ராக்டிஸ் என்று சொல்லுவேன். அது ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் நடந்திருக்கிறது கிளிநொச்சியில். அப்போ இது இன்னும் விஸ்தரிக்கப்பட வேண்டும். எல்லாம் எங்களுடைய வனப்பிரதேசங்கள் மட்டுமல்ல, எங்களுடைய வெளிப்பிரதேசங்கள். அப்போ மன்னாரில் மிகப்பெரிய வெளிகள், யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய வெளிகள், கடற்கரையோர பிரதேசங்கள் இருக்கின்றன. அதை பற்றி நாங்கள் ஒரு அடுத்த கலந்துரையாடலில் இதை பற்றி கதைக்க வேண்டும். ஆக இது ஒரு பசுமை உளவியல். பாருங்க, பசுமை உளவியல் கலாச்சாரம். அப்போ பசுமையான சூழல் இருக்கின்ற பொழுது எங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது, மகிழ்வாக இருக்கின்றோம், மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். நல்ல காற்று, தூய்மையான காற்று, பாருங்கள், நல்ல நீர் எங்களுக்கு கிடைக்கின்றது. இதனை நாங்கள் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். எங்களுடைய கைகளால் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். யாரையும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. இன்னைக்கு பாருங்கள், கண்ண விடயங்களுக்கு நாங்கள் தென்னிலங்கையை தான் சார்ந்து இருக்கிறோம். அப்புறம் கணக்கை கதைக்கிறோம், அரசியல் அது இதெல்லாம் கதைக்கிறோம், எல்லாம் தென்னிலங்கையிலிருந்து வருது. நாங்கள் உருவாக்குதல், எங்கள் காலில் நாங்களே நிற்றல், இதற்கான ஒரு நீண்ட கால செயற்திட்டமாக இந்த விதை திருவிழாவை தொடர வேண்டும். இது ஒரு நல்ல அற்புதமான நிகழ்ச்சி. பாடசாலை அதிபர்கள், எல்லா பாடசாலை அதிபர்களும் இது பார்க்க வேண்டும். பாடசாலைகள் தான் சமூகத்தினுடைய ஒரு மாதிரி, சமூகத்தினுடைய ஒரு குறுக்கு வெட்டு. அப்ப இந்த இளம் சந்ததியினருக்கு நாங்கள் இவற்றை கடத்தி விட்டோம் என்றால் போதும், எங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அவர்கள் தானே. ஆக இந்த மண்ணில் அப்ப இந்த மண்ணில் ஒரு அடுத்த ஒரு மலர்ச்சி ஏற்படுவதற்கு இது ஒரு நல்ல முன்னுதாரணம். நன்றி, வணக்கம்.